சம்பவம் நடந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மத்தியான நேரம் மவுண்ட் ரோடு, ஆள் நடமாட்டமே கிடையாது.
ஏன் ஒரு குழந்தை போதும் இன்னைய சூழல்ல? இல்லை ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஏன் வேண்டும்?
எங்க அப்பன் பாட்டன் பூட்டி அம்புட்டு போன காலங்காலமா வீட்டோட மாப்பிள்ளையா தாண்டி போயிருக்காங்க. அந்த வழியில வந்த வந்தா இவனு மூணு பிள்ளை பத்ததுக்கு பின்னால அதை பத்தி ஏன்டி பேசுற?
எனக்கு வந்து ஒரு பையன், அந்த பையன் பிறந்த உடனே சமூகம் காட் சாட்டிஸ்ஃபைடு. எனக்கு அதுக்கு மேல வேணும்னே தோணவே இல்லை.
இல்லையா?
ரெஸ்ட்.
சரி, என் மனைவியோட மரியாதைக்கு நான் மதிப்பளித்தேன் சார். அவங்க போதுன்ட்டாங்க, நானும் ஓகே அக்செப்ட்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் சார்.
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
சாரி ரகுவரன், சாரி தம்பி.
கவனம் செலுத்துறேன் கவனம் செலுத்துறேன்னு என்னமோ ஒரு ஐசியூ வார்டில் வச்சு ஒரு பேஷண்ட்டை பார்க்குற மாதிரி அந்த குழந்தைய பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க.
அப்படியே
நர்ஸ் அந்த போலி பியானடு.
சின்ன குழந்தைங்கள்ல சின்ன குழந்தையா இருக்கும்போது விவரம் தெரியாம ரெண்டும் அடிச்சுக்கும். அதே அதுக்கு பெருசாகும் போது விவரம் தெரிஞ்சு அடிச்சுக்குது இந்த காலத்துல.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
அவங்களா வளரணும், பசங்க அவங்களா வளரணும்.
அதான்
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
இவங்க கொடுக்குற ஓவர் அட்டென்ஷன் வந்து அந்த குழந்தைக்கு டார்ச்சரா இருக்கும்.
சூதுவாது எதுவுமே தெரியாது. அந்த பால் வடிகிற மூஞ்சிய கொஞ்சம் பாருங்க.
அந்த பையன் பாலுக்கு பின்னாடி பேக் டிராப்பை பார்க்கும் போதே நான் பாலை வாங்கி தந்துருவேன் அப்படிங்கிறாரு. சரி சார், நீங்க காலேஜ் எல்லாம் படிச்சிருப்பீங்கல்ல? காலேஜ் படிச்சிருப்பீங்கல்ல?
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
தவிர Don't say that word please.
இல்ல, செல்ஃபிஷ்னஸோட
அந்த வேர்ட் யூஸ் பண்ண கூடாது சார், ப்ளீஸ்.
என்ன என்ன எழவி அது?
இந்த ஷோல நீங்க அந்த வேர்ட் யூஸ் பண்ண கூடாது. செல்ஃபிஷ்னஸ் வேர்டை யூஸ் பண்ண கூடாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அது குழந்தைக்கு நல்லதா கெட்டதா? ஏன் கொடுக்குறீங்க? அப்படி வாங்கி கொடுக்குறீங்க? ஏன் ஒரு குழந்தைக்கு அவ்வளவு வாங்கி கொடுக்குறீங்க?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஒரு குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தை கேட்கறது எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அந்த பொருள் வந்த விதமும் அந்த குழந்தைக்கு தெரியாது, அந்த கஷ்டம் எப்படி வந்ததுன்னு தெரியாது.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
நான் அப்ப இருந்த கண்டிஷன்ஸுக்கு நான் ஒரு குழந்தை போறோம் அப்படின்னு நான் அவளை நல்லாவே வளர்த்தேன்.
ஆனா உங்க பொண்ணு 3 குழந்தை பெத்துக்கிறேங்குது.
கேட்டுக்க.
இன்றைய சூழலிலும் 2 குழந்தை ஏன் வேண்டும்?
வீட்ல ரொம்ப சந்தோஷம் இருக்கும். ரெண்டு
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வீடியோ கேம்ஸ் தான் வேணுமே ஒழிய நெக்ஸ்ட் ஒரு பிரதரோ சிஸ்டரோ வேணுங்கிற மாதிரி இல்ல சார்.
போங்கடா.
ரொம்ப ரசிப்பேன் என் பசங்க சண்டை போட்டா. ஸோ அந்த டென்ஷனுக்கே இடம் கொடுக்க வேண்டாங்கிறதான் ஒன்று போறோங்கிறது நாங்க சொல்றோம்.
ரைட்லா ரைட்டு இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டே.
அவளே வந்து இப்போ என்கிட்ட கேட்டுட்டு இருக்கா, எனக்கு ஒரு தம்பி வேணும், எனக்கு தம்பியோ தங்கச்சியோ எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அந்த ரெண்டு குழந்தைங்க அக்கா தம்பி அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஜெண்டர் டிஃபரன்ஸ் வந்து கிளியர் அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்.
சந்தோஷமா இருக்கும்போது இது எவ்வளவு நேரம் இருக்கும் நினைச்சோம், இருக்கிற சந்தோஷமும் போயிடும். அதனால அந்தந்த செகண்ட என்ஜாய் பண்ணி வாழணுங்க. வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு தானே.
சார் ரிஸ்க் எடுக்க விரும்பல சார். நான் லைஃப்ல நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல சார்.
ரிஸ்க் எடுக்க விரும்பல.
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நம்ம வாழ்க்கையே நிச்சயம் இல்ல சார். நாளைக்கு இந்த லைஃப் எப்படி இருக்க போது நமக்கு எப்படி தெரியுது?
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது.
நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழந்தை போதும் அப்படின்னு முடிவுக்கு வர்றது சரியா தப்பா?
கண்டிப்பா தப்பு சார்.
ஏன்?
ஓகே, நான் பேசுகிற பாஷையும் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் தான் உங்களுக்கு பிரச்சனைனா மாற வேண்டியது நான் இல்லை, நீங்கள் தான்.
நீங்க வந்து ஒரு அப்பா மாதிரியும் அங்க வந்து நீங்க வந்து ரெண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வந்து குழந்தைங்களை வளர்க்குற மாதிரியும் தெரியுது.
அடங்கொம்மால, ஏண்டா பிரான்ஸ்ல தயாரிச்ச வாட்சை இந்தியாவில கையில கட்டியிருந்தா அது தேசபக்தியாடா? மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறது தான் சார் முக்கியம். பொருளாதாரம் வந்து அப்படி நம்ம பொருளாதாரம் தான் முக்கியம்னு நினைச்சோன்னா கல்யாணமே பண்ணிக்க வேண்டாம். நம்ம சம்பாதிக்கிறது ஃபுல்லாக நம்மளுக்கு தானே.
அடங்கொம்மால, ஏண்டா.